பிரதர் கிளாஸ் இப்போ தான் ஸ்டார்டிங்.
ஆமாம், இப்போ ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, எஸ். ஸோ நமக்கு இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ESXi build numbers பற்றி பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இந்த செஷனில் VMware ESXi ஹைப்பர்வைசரோட வெர்ஷன்ஸ் பற்றி பார்க்க போகிறோம்.
Hello. ஹலோ.
சரிங்களா? ஸோ என்னென்ன வெர்ஷன்ஸ் வந்து அவைல் இஎஸ்எக்ஸ்ல அவைலபிளாக இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அது மாதிரி ஒரு சின்ன glance what is ESXi அப்படிங்கிறது. So ESXi is hypervisor. ஹைப்பர்வைசர்னா என்னன்னா ஒரு பிசிக்கல் சர்வர் இருக்கும். இந்த பிசிக்கல் சர்வர்ல VMware கம்பெனியோட ப்ராடக்ட் வந்து ESXi. So நம்ம இதை பத்தி அடிக்கடி பார்ப்போம்.
ஹலோ அண்ணா, கேக்குதுங்களா?
கேக்குது, சொல்லுங்க.
அண்ணா, ப்ரீவியஸ் கிளாஸோட வீடியோ வந்து யூடியூப்ல இன்னும் போஸ்ட் பண்ணாம இருக்கு.
என்ன நான் போஸ்ட் பண்றேங்க, இருங்க பண்றேங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க பண்றேன்.
ம். ஓகே.
ஸோ நம்ம படிக்க போறது ESXi பத்தி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போறோம். What is ESXi? நம்மளோட அப்கமிங் கிளாஸஸ்ல ESXi எப்படி இன்ஸ்டால் பண்றது, இந்த ESXiல வந்துட்டு எப்படி வந்து விர்ச்சுவல் மிஷின் கிரியேட் பண்றது, அதை எப்படி மேனேஜ் பண்றது, vCenter பண்றது எல்லாமே இதுக்கடுத்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ESXi என்ன, அதுல என்னென்ன வெர்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சாகணும். ஸோ VMware அப்படிங்கிறது ஒரு கம்பெனி. இந்த VMware கம்பெனியோட ஒரு ஹைப்பர்வைசர் தான் இந்த ESXi. ஹைப்பர்வைசர்னு என்னன்னா ஒரு பிசிக்கல் ஹார்ட்வேர் இருக்கும். அந்த பிசிக்கல் ஹார்ட்வேர்ல we can create the virtual machines, that is called hypervisor. VMwareல ESXi அப்படிங்கிறது ஹைப்பர்வைசர். இதே சிட்ரிக்ஸ் எடுத்தோம்னா ஜென் சர்வர் அப்படின்னு ஒரு ப்ராடக்ட் இருக்கு சிட்ரிக்ஸ்ல. மைக்ரோசாஃப்ட்ல ஹைப்பர்வின்னு ஒன்று இருக்குது. VMware நம்ம படிக்க போகிறது ESXi. இந்த ESXi versions தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். உதாரணத்துக்கு இப்போ ஒரு விண்டோஸ் சர்வர் எடுத்துக்கோங்க. விண்டோஸ் சர்வர்ல வந்து two thousand eight R two, two thousand twelve R two, two thousand sixteen, two thousand nineteen, two thousand twenty two, two thousand twenty five இதெல்லாமே விண்டோஸ் சர்வர் வெர்ஷன்ஸ். அதே மாதிரி விண்டோஸ் கிளைண்ட் பார்த்தீங்க அப்படின்னா Windows seven, Windows eight, Windows ten, Windows eleven இதெல்லாமே விண்டோஸ் கிளைண்ட் ஓஎஸ். அதே போல VMware ESXi versions இருக்குது. அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். நீங்க கூகுளில் போயிட்டு ESXi versions அப்படின்னு நீங்க போட்டீங்கனாலே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ராட்காமோட அஃபிஷியல் வெப்பேஜ் வரும். ஸோ இந்த வெப்பேஜில் நீங்க செலக்ட் பண்ணிட்டு பில் நம்பர்ஸ் பாருங்க. இதுல version, release name, release date, build number, available எல்லாமே இங்கே ப்ராப்பராக கொடுத்துருப்பான். இதை பற்றி இப்போ நம்ம கம்ப்ளீட்டாக வந்து பார்க்கலாம்.
ஸோ E S X I வந்து உதாரணத்துக்கு விண்டோஸ் சர்வர் எடுத்துக்கோங்க. விண்டோஸ் சர்வர் வெர்ஷன்ஸ் நான் அதை கம்பேர் பண்ணி சொல்றேன். ஏன் அதை கம்பேர் பண்ணி சொன்னா அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது, அதை கம்பேர் பண்ணி சொல்றேன். ஸோ விண்டோஸ் சர்வரை பொறுத்த வரைக்கும் Windows server two thousand eight, two thousand R two, two thousand twelve, two thousand twelve R two, two thousand sixteen, two thousand nineteen, twenty two, twenty twenty two, twenty twenty five இதெல்லாம் Windows servers. But the same way இஎஸ்எக்ஸ்ஐல versions இருக்குது, சரிங்களா? நம்ம இங்க விண்டோஸ் சர்வர் வந்து இயரை மீன் பண்ணி கொடுப்பான். எந்த இயர் ரிலீஸ் ரிலீஸ் ஆகுதோ அந்த இயரை மீன் பண்ணி விண்டோஸ் சர்வர் வந்து நமக்கு கொடுப்பான். இதே இது VMware E S X Iல உங்களுக்கு seven point zero, eight point zero அந்த மாதிரி வேர்ஷன்ஸ் வச்சு கொடுப்பான். விஎம்ஆர்ல நிறைய வேர்ஷன்ஸ் இருக்குது. நான் ரொம்ப பழைய வேர்ஷன் சும்மா உங்களுக்கு காமிக்கிறேன். பழைய வேர்ஷன் பார்த்தா ரெண்டாயிரத்தி ஒன்பது டூ தௌசண்ட் நைன்ல E S X I four point O release ஆச்சு. நம்ம நம்ம E S X I பொறுத்த வரைக்கும் four point O, five point O, six point O, seven point O, eight point O இதுதான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? இந்த மாதிரி ஒவ்வொன்றும் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம கரண்டா யூஸ் பண்ற version eight point O, eight point zero or eight point O, eight point O நம்ம சொல்லலாம், eight point zero whatever it is. So first version ரெண்டாயிரத்தி ஒம்போதுல ஃபோர் பாயிண்ட் ஓ ரிலீஸ் ஆச்சு. அது அப்படியே எவால்வேட் ஆச்சு. அதுல வந்து patch one, patch two, update one, update two அந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கான். ஸோ விஎம்ஆர்ல எப்பயுமே ஒரு வேர்ஷன் ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறமா update one, update two, update three அப்படின்னு கொடுப்பான். நோட் பண்ணிக்கோங்க. இது விஎம்ஆர்ல எப்பயுமே ஒரு வேர்ஷன் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா அடுத்த வேர்ஷன் ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி update one, update two, update three கொடுப்பான், சரிங்களா? Let's go to the latest version. இதுல ஃபைவ் பாயிண்ட் ஓ, தென் அதுக்கடுத்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ். நோட் பண்ணிக்கோங்க VMware versions five point O, five point ஓலேருந்து note பண்ணிக்கோங்க. Five point zero V M S versions five point zero, then five point five, five point five, then six point O, six point O, then six point five, six point five.
Sir,
Yes, சொல்லுங்க.
இப்போ விண்டோஸ் வெர்ஷன்ல வந்து ஒரு ஒரு வெர்ஷனுக்கும் ஒரு ஒரு அப்டேட் எடுத்துன்னு வந்திருக்காங்க சார்.
ம்
அந்த மாதிரி இஎக்ஸ்எஸ் இந்த இஎஸ்எக்ஸ்ஐக்கு வந்து எதனா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அப்டேட்ஸ் எடுத்துன்னு வந்தாங்களா சார்?
அதெல்லாம் நம்ம பார்க்கலாம்.
லைக் இந்த இந்த அசஸருக்கு இந்த
இல்ல அதெல்லாம் லேட்டா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இப்போ வெர்ஷன்ஸ் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து என்னென்ன Features கொண்டு வரான்னு சொல்லி நம்ம பார்க்கலாம், சரியா?
okay sir. Okay okay sir.
So இப்போ வெர்ஷன்ஸ் நான் எங்க விட்டேன்? Six point five, six point five அடுத்து six point seven, Guys, note பண்றீங்களா எனக்கு தெரியல. Please note down the versions. VMwareல தான் நம்ம ஒர்க் பண்ண போறோம், அதுல E S X I தான் நம்ம ஒர்க் பண்ண போறோம். அதோட வெர்ஷன்ஸ் என்னன்னு தெரியாம நீங்க முடிச்சுட்டு இருக்க கூடாது. This is very very basic things.
தெரியுமா? Screen share பண்றீங்க?
சொல்லுங்க,
ஸ்கிரீன் Screen share பண்றீங்க.
என்ன? Hello, okay. So six point seven, six point செவனுக்கு அடுத்து seven point zero, seven point zero நம்ம இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கைஸ், விஎம்ஆர்ல ரொம்ப பழைய வெர்ஷன் எல்லாமே இப்போ சப்போர்ட் பண்றது கிடையாது. லைக் ஓல்டர் வெர்ஷன் இருக்கு இல்லையா, six point five, six point zero, five point O, five point five, six point O, six point five, six point seven, seven point O, eight point O. So இதெல்லாமே வெர்ஷன்ஸ், சரிங்களா? இதுல இந்த வெர்ஷன்ஸ்லாம் VMware support பண்றது கிடையாது. நோட் பண்ணிக்கோங்க. சிக்ஸ் பாயிண்ட் செவன்லாம் VMware support பண்றது எல்லாமே ஓல்டு வெர்ஷன் ஆயிடுச்சு. Which means end of life. I already told you, right? End of life, end of support. So இந்த versions எல்லாமே end of life, end of support. VMware not supporting these versions. So VMware only supporting seven point oh and eight point oh. What is the latest version? So seven point oh is the latest version. eight sorry eight point oh is the latest version. இப்போ கரண்டா எல்லா இடத்துலயும் செவன் பாயிண்ட் ஜீரோ தான் இருக்குது. நம்ம எயிட் பாயிண்ட் ஜீரோ தான் பத்தி படிப்போம். நம்ம ஃபர்தரா VMwareல எயிட் பாயிண்ட் ஜீரோ பத்தி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து படிப்போம், கத்துப்போம் அதை பத்தி. இப்ப இருக்கிற எல்லா என்வரான்மெண்ட்லையும் செவன் பாயிண்ட் ஜீரோ இருக்கும் அல்லது எயிட் பாயிண்ட் ஜீரோ இருக்கும். உதாரணத்துக்கு விண்டோஸ் சர்வரை பொறுத்த வரைக்கும் Windows server two thousand twelve வந்து பழசாயிடுச்சு, யாருமே யூஸ் பண்றது கிடையாது. Two thousand sixteen, two thousand nineteen தான் யூஸ் பண்றாங்க. By the same way six point seven, six point five இதெல்லாம் யாருமே யூஸ் பண்றது கிடையாது. பட் ஸ்டில் சில கஸ்டமர் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்ல ரன் ஆகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க ஹார்ட்வேர் சப்போர்ட் பண்ணாது. சேம் அதே தான். அதை பத்தி நம்ம இதுக்கு அடுத்து வர்றேன் நான். செவன் இப்போ நீங்க நீங்க இப்போ நோட் பண்ண வேண்டியது, நம்ம கரண்டா யூஸ் பண்ற VMware E S X I version which is seven point zero. What is the latest version which is eight point zero? So இப்போ ஆல்ரெடி எல்லாமே செவன் எல்லா கஸ்டமர் செவன் பாயிண்ட் ஜீரோல இருந்து எயிட் பாயிண்ட் ஜீரோக்கு அப்கிரேட் பண்றாங்க. That is called upgrade. Nowadays all companies are upgrading Environment to seven point zero to eight point zero. So இப்போ ஆல்ரெடி செவன் பாயிண்ட் ஜீரோ தான் எல்லா கஸ்டமர் இப்போ இருக்காங்க. பட் ஆனால் எல்லாருமே இப்போ அப்கிரேட் ஆகிட்டு இருக்காங்க. செவன் பாயிண்ட் ஜீரோ எயிட் பாயிண்ட் ஜீரோக்கு அப்கிரேட் ஆகிட்டு இருக்காங்க. செவன் பாயிண்ட் ஜீரோக்கு நான் எண்ட் ஆஃப் லைஃப் வந்து I think கொடுக்கலன்னு நினைக்கிறேன். எயிட் பாயிண்ட் ஜீரோ இப்போ தான் ரிலீஸ் ஆச்சு. ஒரு எயிட் பாயிண்ட் ரிலீஸ் ஆகி ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும். I think ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும். நம்ம இதை பார்த்தாலே தெரிஞ்சிடும் எப்போ எயிட் பாயிண்ட் ஜீரோ ரிலீஸ் ஆச்சு. So eight point zero two thousand twenty டூல ரிலீஸ் ஆயிருக்கு. இப்போ ஒரு வேர்ஷன் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா உடனே அதை யூஸ் பண்ண முடியாது, யூஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ ஒரு வேர்ஷன் வந்து ரிலீஸ் ஆகுதுன்னா அதை உடனே யூஸ் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா நிறைய டிஃபிகல்டிஸ் இருக்குது அதை அப்கிரேட் பண்றது இல்லை. அதனால டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல ரிலீஸ் ஆனது இப்பதான் எல்லாருமே வந்து இந்த வேர்ஷனுக்கு அப்கிரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேண்டியது விஎம்ஆர் வேர்ஷன்ஸ். சரிங்களா? இதை நீங்க ESXi version சொல்லலாம், அல்லது VMware vSphere version கூட இங்க சொல்லலாம். எழுதிக்கோங்க, VMware vSphere versions. So VMware vSphere வெர்ஷன்ல வந்துட்டு இது நம்ம VMware vSphere vSphere அப்படிங்கிறது ஒண்ணும் கிடையாது, VMware product தான். இந்த ESXi, vCenter, virtual machines இது எல்லாமே நம்ம we will call as a vSphere. vSphere நம்ம வந்து சொல்லுவோம். சரிங்களா? அந்த VMware வந்து vSphere சொல்லுவோம். நீங்க இது என்னடா புது வேர்டா இருக்குன்னு நினைச்சிட வேண்டாம். ஸோ இந்த வேர்டு நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். இந்த ESXi அப்படிங்கிற வேர்டு அடிக்கடி யூஸ் பண்றோம், இந்த vSphereங்கிற வேர்டு அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். ஸோ செவன் பாயிண்ட் ஜீரோ இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எயிட் பாயிண்ட் ஜீரோக்கு எல்லாமே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்கிரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு ஒன் இயர் டூ இயர்ஸ்ல எல்லாருமே எயிட் பாயிண்ட் ஜீரோக்கு ஃபுல்லாக அப்கிரேட் ஆயிருவாங்க. உடனே ஆக முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆகுவாங்க. இப்போ இந்த seven point zero eight point ஜீரோல என்னென்ன பேச்சஸ் கொடுத்துருக்கான் அதை நம்ம பார்க்கணும். நான் சொல்லியிருக்கேன், ஒரு வேர்ஷன்ல எல்லா வேர்ஷன்லையும் update one, update two, update three கொடுப்பான். Update one, update two, update three. அதே மாதிரி எயிட் பாயிண்ட் ஜீரோலையும் கொடுத்துருக்கான். நோட் பண்ணிக்கோ, இந்த இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். என்ன ரீசன்? சி, இப்போ செவன் பாயிண்ட் ஜீரோ டுவெண்ட்டி டுவெண்ட்டில ரிலீஸ் ஆயிருக்கு. ஆனால் இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. அப்போ டுவெண்ட்டி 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 ஃபைவ்க்கு ஏற்ற மாதிரி அதோட வேர்ஷன்ஸ் எல்லாமே அப் டு டேட் இருக்கணும். அப்படி அப் டு டேட் இருக்கணும் அப்படின்னா அவன் அந்த அப்டேட்ஸ் வந்து ப்ராப்பராக கொடுத்துக்கிட்டே இருக்கணும். Then only the company will survive. சரிங்களா? அவன் டுவெண்ட்டி டுவெண்ட்டில ரிலீஸ் ஆன ஒரு ப்ராடக்ட்க்கு அப்போ அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருந்தாதான் அந்த ப்ராடக்ட் சர்வைவ் ஆகும். Which means update means security features. இப்போ ரேன்சம்வேர் அட்டாக் வருது, ஏதோ ஒன்று ஒரு பிரச்சனை வருது, சரிங்களா? அதுக்கான அப்டேட் கொடுப்பான். அல்ல அந்த இஎஸ்எக்ஸ்ல ஏதாவது பிரச்சனை வந்திருக்கும், அதை சரி பண்ணுறதுக்கு அப்டேட் கொடுப்பான். இந்த மாதிரி என்ஹான்ஸ்மெண்ட்ஸ், ஃபீச்சர் என்ஹான்ஸ்மெண்ட் சொல்லுவோம். ஃபீச்சர் என்ஹான்ஸ்மெண்ட்ஸ் அப்படின்னா ஒரு ஃபீச்சர் வந்து ஆட் பண்ணுவான். Security patches, security patches like வரக்கூடிய அட்டாக்கை வந்து தடுக்கிற மாதிரி செக்யூரிட்டி பேச்சஸ் வரும். இது எல்லாமே update one, update two, update த்ரீல வரும். சரிங்களா? விஎம்ஆரை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படி அப்டேட் அப்டேட் ஒன்லேயே வந்து ஏபிசிடிஎஃப் ஜிஹெச்னு இருக்கும். உங்களுக்கு இப்போ தெளிவாக சொல்கிறேன் பாருங்க. செவன் பாயிண்ட் ஜீரோவில் அப்டேட் ஒன்ல டுவெண்ட்டி டுவெண்ட்டில ரிலீஸ் ஆயிருக்கு. Then tenth month, eleventh month one A, one B, C, D. அதுக்கப்புறம் அப்டேட் டூ ரிலீஸ் ஆச்சு, two A, two C, two D. அப்புறம் த்ரீ ரிலீஸ் ஆகி three C, three C, three D, E, F, G, H, I, J, K, L, M, N, O, P, Q, R, S. இப்போ லேட்டஸ்டா இந்த ப்ராடக்ட் தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நோட் பண்ணிக்கோங்க. நீங்க உங்களோட என்விரான்மெண்ட்ல என்ன யூஸ் பண் என்ன வேர்ஷன் யூஸ் பண்றீங்க அப்படின்னா E S X I seven point zero update three three S use பண்றோம். சரிங்களா? Update three S. இப்ப இந்த அப்டேட்டை நமக்கு இது புரியுறதுக்காக த்ரீ எஸ்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா இது அப்டேட் நேம் வந்து இந்த இதை வச்சு தான் அப்டேட் பண்ணுவாங்க. இது பேர் பில்ட் நம்பர்னு சொல்லுவாங்க. பில்ட் நம்பர் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு வேர்ஷனும் இன்னொரு வேர்ஷனும் அப்டேட் பண்றப்ப இந்த பில் நம்பர் தான் நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். பில் நம்பரை நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியாது. இது வந்து ஒரு எயிட் டிஜிட் நம்பர், ஞாபகம் வச்சுக்க முடியாது. But you can able to remember. இது இப்போ என்னோட என்வரான்மெண்ட்ல ஒரு thousand two hundred E S X host இருக்குது. Around thousand to thousand two hundred E S X host இருக்குது இருக்குது. அதுல ஆல்மோஸ்ட் ஒரு செவன் ஹண்ட்ரட் ஹோஸ்ட் வந்து seven point zero update three எஸ்ல இருக்குது. இப்போ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எயிட் பாயிண்ட் ஜீரோக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? எயிட் பாயிண்ட் ஜீரோ என்ன வருஷம் இதுக்கு அடுத்து நான் வர்றேன்.
பிரதர், இதுல நேமிங் நேமிங் ஒன் மினிட், இந்த நேமிங் கொஞ்சம் சீரியஸ் இன்னொரு தடவை காட்டுறீங்களா?
இந்த
இந்த த்ரீ டூ இந்த ரிலீஸ் நேம் சீரீஸ்ல அப்டேட் த்ரீ டூன்னு இருக்கு இல்லைங்களா?
புரியல, என்ன? புரியல. ஆ
அது ஒரு தடவை இன்னொரு தடவை காட்டுறீங்களா? ஏன்னா அது எப்படி ஸ்டார்ட் ஆகுது? வெறும் த்ரீ மட்டும் ஸ்டார்ட் ஆகி
ஓகே, இல்லைங்க பாருங்க, seven point zero update one, one A, B, C, D, அப்புறம் டூ வந்துடுது, two A, C, D, E.
okay.
அது அப்படியே கொஞ்சம் ஒவ்வொன்றா ரிலீஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணி அதுக்கு நேம் வைப்பான்.
ஆமா. ஆனா அந்த ஓகே, அந்த த்ரீல தான் எனக்கு கொஞ்சம் பார்த்தேன். த்ரீனே இல்லை, டைரக்டா சி அப்படிதான் இருந்துச்சு. ஸோ அதுல எப்படி?
த்ரீ ரிமூவ் பண்ணிருப்பான். Three remove, three A three B remove பண்ணிட்டான். ஏதோ பிரச்சனை வந்து ரிமூவ் பண்ணிருப்பான் அந்த பேட்சை, புரியுதுங்களா?
ஓகே.
ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறமா தான் த்ரீ டி டேரக்டா விடுறோம்,
ஆ ஆ ஓகே
சரிங்களா? Three D E F G H, H இல்லை, ஹெச் ரிமூவ் பண்ணிட்டான். I J K L M N O P Q R S. நம்ம இப்போ கரெக்டாக இதான் யூஸ் பண்ணுறோம், இதை தான் நீங்கள் போடணும். கரெக்டான version Seven point ஜீரோல three S தான் current version.
okay. ஆ okay brother. இதுல வந்து இப்போ ஆ, இந்த naming alphabets conve conversion naming sub இதுல வந்து கன் கன்ஃபார்மா வந்து ஏல இருந்து இ- இருக்கிற ஆல்பபெட்ஸ் எல்லாமே கொடுப்பாங்களா? ஒருவேளை இல்லைன்னா அதை தூக்கிட்டாங்கன்னு நம்ம வந்து அசியூம் பண்ணிக்கணும்.
ஆமாம், எஸ் அஃப்கோர்ஸ். இப்போ ஏ இல்லை, த்ரீ ஏ பி இல்லை அப்படின்னா அதை வந்து ஏதோ ஒரு அவன் ரிலீஸ் பண்ணா பண்ணிட்டு பிரச்சனைனால தூக்கிட்டான்.
ம்.
அந்த பேட்ச் சரியா ஒர்க் ஆகலை, ஒரு பேக் ஃபயர் ஆச்சு, அதனால தூக்கிட்டான் அவன்.
ஓகே ஓகே ஓகே.
ஜி, எனக்கு ஒரு டவுட்டு.
இல்ல.
சொல்லுங்க.
ஹலோ, இந்த பில்ட் நம்பர் எங்க போய் நம்ம செக் பண்ணணும் இஎஸ்எக்ஸ்ல?
இஎஸ்எக்ஸ்ல நீங்க உங்களோட, நான் சொல்லித்தரேன், அது வி சென்டர்ல சொல்லித்தரேன், எப்படி சொல்லி சொல்லித்தரேன், ஓகேங்களா? எங்க செக் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லித்தரேன்.
Okay okay okay
இப்போதைக்கு இது ஞாபகம் மட்டும் வச்சுக்கோங்க. வி சென்டர்ல செக் பண்ணலாம் அல்லது இஎஸ்எக்ஸ்ல செக் பண்ணலாம்.
okay
Fine, no problem. Let me show you.
okay
Let me power on the servers.
okay.
Let me show you. Okay, let me go to the eight point zero version. seven point zero understand பண்ணிட்டீங்களா? ஆ, இதை பற்றி சொல்லிடுறேன். ஸோ ரிலீஸ் நேம், இது வெர்ஷன் நேமு, இது ரிலீஸ் நேமு, இது ரிலீஸ் டேட், எந்த டேட் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு, இது பில் நம்பர். பில் நம்பர் அப்படின்னா ஒவ்வொரு அப்டேட்டுக்கும் ஒரு நம்பர் கொடுத்துருப்பான், நம்பர் ஐடென்டிஃபை பண்றது கொடுத்துருப்பான். த்ரீ எஸ் அப்படின்னா இந்த நம்பர், த்ரீ ஆர் அப்படின்னா இந்த பில் நம்பர். இந்த பில் நம்பர் வச்சு நம்ம அப்டேட்டே பண்ணுவோம். Available patch.
Okay, like K B correct தானே சார்?
ம் சொல்லுங்க.
இல்ல, நம்ம ஆக்சுவலா ஒரு பேட்சிங்க்கு ஒரு கேபி நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, ஸோ அந்த கேபி மாதிரி இந்த பில்ட் நம்பர் யூஸ் பண்றாங்க, ரைட்?
ம் ஆ கிட்டத்தட்ட கேபி நம்பர் மாதிரி தான், கிட்டத்தட்ட கேபி நம்பர் மாதிரி தான், அப்படி கூட வச்சுக்கலாம்.
ஓகே.
ஸோ Build number நீங்க ஞாபகம் வச்சுக்க முடியாது அப்படிங்கிறப்ப நீங்க இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, த்ரீ எஸ். இப்போ இன்டர்வியூல கேட்பாங்க, what is the version you are using in your environment, உங்களோட என்வரான்மெண்ட்ல என்ன வெர்ஷன் யூஸ் பண்றீங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ you can say that we are using seven point zero three S use பண்றோம் அப்படின்னு நீங்க வந்து சொல்லலாம். சரிங்களா? ஓகே, தென் ஆ பில் நம்பர் பார்த்துட்டோம். அவைலபிள் எஸ், இப்போ த்ரீ எஸ் வந்து பேட்சா ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஐஎஸ்ஓன்னு போட்டிருக்கான். த்ரீ என் வந்து ஐஎஸ்ஓ. ஐஎஸ்ஓ அப்படின்னா லைக் ஓஎஸ் இன்ஸ்டலேஷனுக்கு ஃபைல் வர்ற ஃபைல். சி ஐஎஸ்ஓ அப்படிங்கிறது ஒரு இன்ஸ்டலேஷன் ஃபைல். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஒரு விண்டோஸ் சர்வர் இன்ஸ்டால் பண்றீங்க அப்படின்னா அந்த விண்டோஸ் சர்வர் ஐஎஸ்ஓ இமேஜ் தான் டவுன்லோட், அதாவது ஐஎஸ்ஓ இமேஜ்னு சொல்லுவோம். ஐஎஸ்ஓ இமேஜ் தான் டவுன்லோட் பண்ணுவீங்க. அந்த ஐஎஸ்ஓ இமேஜ் தான் இது. சரிங்களா? இந்த வெர்ஷன்ல ஐஎஸ்ஓ கிடைக்குது. தென் அதுக்கடுத்து இந்த பேட்ச் நீங்க அப்டேட் பண்ணிக்கலாம். பேட்ச் தனியாக டவுன்லோட் பண்ணிக்கணும். இப்போ விண்டோஸ்ல வந்து பாத்தீங்கன்னா விண்டோஸ் சர்வர் ஐஎஸ்ஓ இமேஜ் கிடைச்சிரும். நீங்க பேட்ச் தனியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். பை the same way இஎஸ்எக்ஸ்ல ISO நீங்க தனியாக டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பேட்ச் அப்டேட் பண்ணிக்கணும், த்ரீ எஸ்க்கு அப்டேட் பண்ணிக்கணும். சரியா? ஓகே, சி இதுல உங்களுக்கு தெரியுது பாத்தீங்களா, what is the version of E S X I? நம்ம ஒரு லேப் செட்டப்ல I have installed eight point zero three. இது என்னது பில் நம்பர். சரியா? எப்பயுமே வந்து இங்க எயிட் பாயிண்ட் ஜீரோ த்ரீ எஸ்ன்னு இருக்காது, அந்த நேம் இருக்காது, பட் பில் நம்பர் மட்டும் தான் இங்க இருக்கும். அப்போ இங்க பில் நம்பர் இருக்குன்னா அந்த பில் நம்பர் காப்பி பண்ணிட்டு இது என்ன பில்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அதை காப்பி பண்ணிட்டு then come to the section வந்துட்டு இதை கண்ட்ரோல் எஃப் கொடுங்க. கண்ட்ரோல் எஃப் கொடுத்துட்டு காப்பி பேஸ்ட் பண்ணுங்க. பேஸ்ட் பண்ணீங்கன்னா you can able to come to the okay. இது வந்து எயிட் பாயிண்ட் ஜீரோ த்ரீ வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். எயிட் பாயிண்ட் ஜீரோ த்ரீ install பண்ணியிருக்கேன். அந்த பில் நம்பர் இது. ஸோ பில் நம்பரை இங்கே வந்து பேஸ்ட் பண்ணீங்கன்னா அது என்ன ரிலீஸ் நேம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். We centre இது வந்து இப்போ காமிக்கிறது, நான் வந்து காமிக்கிறது we centre. ஒன்று வி சென்டர்ல நீங்க பார்த்துக்கலாம் இது என்ன வெர்ஷன் அப்படிங்கிறது, அல்லது அந்த இஎஸ்எக்ஸ்ஐல டேரக்டா நீங்க பார்த்துக்கலாம். சி இந்த இஎஸ்எக்ஸ்ல போட்டிருக்கான் பாத்தீங்களா, E S X I eight point zero three build அப்படின்னு போட்டிருக்கான் பாத்தீங்களா, விஎம்வேர் ரிலீஸ் பில்டுன்னு. ஸோ அப்போ இதை நீங்க கண்டுபிடிச்சிக்கலாம், இது eight point zero three build number சொல்லிட்டு இந்த இஎஸ்எக்ஸ்ஐ, இதுதான் இஎஸ்எக்ஸ் ஆக்சுவலி. நான் சொல்லித் தருவேன் எப்படியெல்லாம் இது இன்ஸ்டால் பண்றது அப்படிங்கிறத நான் இதுக்கு சொல்லித் தருவேன். ஒன்று நீங்க அந்த வி சென்டர்ல நீங்க போய் பார்த்துக்கலாம், we centre போய் பார்த்துக்கலாம், அல்லது இந்த இஎஸ்எக்ஸ்ல டேரக்டா பார்த்துக்கலாம். இது நான் எப்படின்னு சொல்றேன் உங்களுக்கு புரியாம இருக்கலாம், but let me explain later.
சில விஷயங்கள் நான் லேட்டரா சொல்றேன்னு சொன்னோம்னா அது உங்களுக்கு லேட்டரா சொல்வேன்னு அர்த்தம். இப்போ உங்க சொன்னா அது புரியாது, சரிங்களா? ஃபைன். இப்போ செவன் பாயிண்ட் ஜீரோல வேர்ஷன் பார்த்தாச்சு, ரிலீஸ் நேம் பார்த்தாச்சு, பில் நம்பர் பார்த்தாச்சு, அவைலபிள்ஸ். ஓகே, இப்போ எயிட் பாயிண்ட் ஜீரோக்கு போவோம். Eight point zero general version, ஜிஏனா general availability. First first release பண்ணது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரிலீஸ் பண்ணலாம். பத்தாவது மாதம் tenth month two thousand twenty டூல ரிலீஸ் ஆச்சு. இதோட பில்டு இது ஐஎஸ்ஓ ரிலீஸ் ஆயிருக்கு. தென் அதை பார்த்தீங்கன்னா எயிட் ஏ பிசி, அதுக்கப்புறம் update one, one A, one C, update two, two A இல்லை, அப்புறம் டூ பி, அப்புறம் ஒன் டி கொடுத்துருக்கான், அப்புறம் டூ சி, அப்புறம் அப்டேட் த்ரீ டேரெக்டாக வந்துட்டான். அப்டேட் த்ரீ ஏ இல்லை, அப்டேட் பி வந்துட்டான். அதுக்கடுத்து update three C, three D. இப்போ லேட்டஸ்ட்டாக எயிட் பாயிண்ட் ஜீரோவில் we are using update three D. இது எப்போ ரிலீஸ் ஆயிருக்கு பாருங்க, ரிலீஸ் டேட் பாருங்க, தேர்டு மந்த், அதாவது போன மாதம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ரிலீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி seven point zero three S எப்போ ரிலீஸ் ஆயிருக்கு பாருங்க, third month twenty twenty five release ஆயிருக்கு. ஸோ இங்கே ரிலீஸ் டேட்ல பார்த்துக்கலாம் எந்த இயர் ரிலீஸ் ஆச்சு, எந்த மந்த் ரிலீஸ் ஆச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ we have to update to the latest. இதுக்கு பேர் லேட்டஸ்ட் ஒன்று, இதுக்கு பேர் என் மைனஸ் ஒன்று, சரிங்களா? என் மைனஸ் ஒன்று அப்படிங்கிறது இதை பொறுத்த வரைக்கும் இதுக்கு பேர் லேட்டஸ்ட் ஒன்று, this latest update. இதுக்கு கீழே லேட்டஸ்ட் கீழே இருக்கிறது என் மைனஸ் ஒன்று. நீங்கள் மோஸ்ட்லி லேட்டஸ்ட் ஒன்று, நீங்கள் எப்போ லேட்டஸ்ட் எதை சூஸ் பண்ணணும், ஒன்று லேட்டஸ்ட் ஒன்று சூஸ் பண்ணலாம், இல்லை என் மைனஸ் ஒன் சூஸ் பண்ணலாம். டிபெண்ட்ஸ் அந்த டேட்டை பொறுத்து. இது டேட் ரிலீஸ் ஆகி ரெண்டு மாதம் ஆச்சுன்னா நீங்கள் லேட்டஸ்ட்டே போயிடலாம். இல்லை இப்போ நேற்று தான் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னா you don't need to go for new one, N minus ஒன்று போய்க்கலாம். ஓகே, ஸோ இது த்ரீ. ஸோ லேட்டஸ்ட்டாக eight point zero update three D வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நோட் பண்ணிக்கோங்க, இதை நோட் பண்ணிக்கோங்க. த்ரீ டி இதோட பில் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. இன்டர்வியூல கேட்பாங்க, what is the latest version you are using in your environment. உங்க என்வரான்மெண்ட்ல எயிட் பாயிண்ட் ஜீரோவில் என்ன லேட்டஸ்ட் வெர்ஷன் இன்ஸ்டால் யூஸ் பண்றீங்க, தென் செவன் பாயிண்ட் ஜீரோவில் என்ன லேட்டஸ்ட் வெர்ஷன் இன்ஸ்டால் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஜி ஒரு டவுட்டு.
சொல்லுங்க.
நம்ம என்விரான்மெண்ட்ல இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பில்ட் நம்பர் நம்ம யூஸ் பண்றோம்னா எல்லா இதுக்கும் இஎஸ்எக்ஸைக்கும் சேம் பில்ட் நம்பர் இருக்கணுமா, இல்ல மாறி மாறி இருந்தா கூட நம்ம இல்ல மாறி மாறி இருந்தா கூட கம்யூனிகேட்?
அஃப்கோர்ஸ் கண்டிப்பா இல்லை, மாறி மாறி இருக்கக்கூடாது. As per the VMware recommendation படி எல்லா பில் நம்பரும் சேமா இருக்கிறது தான் பெஸ்ட்.
okay. ம்.
இப்போ உங்க என்வரான்மெண்ட்ல ஐம்பது server இருக்குன்னா அந்த ஐம்பதுமே ஒரே பில்டா இருக்கணும்.
Okay
அது நிறைய கிரைட்டீரியா இருக்குது. நான் லைக் ஒரே ஹார்ட்வேரா இருக்கணும், ஒரே பில் நம்பரா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய கிரைட்டீரியா இருக்குது. I will tell you later.
okay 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 ma'am.
ஓகே, இதுல எதுவும் டவுட்ஸ் இருக்கா?
Bro, ah brother இது seven point
ப்ரோ செவன்ல latest ஓ பார்த்துடலாமா ப்ரோ? அதுவும் நோட் பண்ணிக்கிறோம். எயிட்ல நோட் பண்ணியிருக்கோம்.
Seven S three S build number இருக்கு.
ஜி, ஆக்சுவலா இந்த டீடைல்ஸ் எல்லாம் நீங்க ஷேர் பண்ணுவீங்கல்ல?
புரியல.
இப்போ இந்த டீடைல்ஸ் நீங்க காட்டுறீங்கல்ல, ஆக்சுவலா இஎஸ்எக்ஸ்ஐயோட வெர்ஷன்ஸ் இந்த டீடைல்ஸ் எல்லாம் இதை நீங்க ஷேர் பண்ணுவீங்களா, இல்லாட்டி நாங்க இந்த நோட்ஸ் எடுத்துக்க வேண்டியது தானா?
ம் ம் இல்ல, நான் இப்ப இதை மட்டும் நோட் பண்ண சொல்றேன். சி, இதை ஒரு நோட் எடுத்துக்கோங்க. நான் எதெல்லாம் நோட் பண்ண சொல்றேன் அதை மட்டும் நோட் பண்ணுங்க. இதை நோட் பண்ண நோட் பண்ணிட்டீங்களா? இதை
ஆ இது நோட் பண்ணிட்டேன்.
I hope இதை நோட் பண்ணிட்டீங்களா?
ம் நோட் பண்ணியிருக்கோம்.
ஆ நோட் பண்ணியாச்சு.
தென் அதுக்கடுத்து இதை மட்டும் நோட் பண்ணுங்க. உங்களுக்கு வேணும்னா அந்த லிங்க் வந்து நான் பேஸ்ட் பண்றேன், குரூப்ல போடுறேன். நீங்க எல்லாம் கூகுள்ல போயிட்டு இஎஸ்எக்ஸ் பில் நம்பர்னு போட்டு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும்.
ஓகே ஓகே.
சரிங்களா?
Yeah, brother, uh, what is the difference between uh, seven point zero and eight point zero?
okay.
ஏன்னா the futures depreciate ஆகுமா இல்ல ஏன்னா எயிட் பாயிண்ட் ஜீரோல என்ன?
நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து டிஃப்ரென்ஷியேட் ஆகும். அது தனியாக ஒரு கிளாஸ் எடுப்பேன்.
ஓகே.
கண்டிப்பா நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து டிஃப்ரென்ஷியேட் ஆகும்.
யா, அது தெரியும். அது என்னென்ன ஃபீச்சர் டிப்ரிஷியேட் ஆகி எயிட் பாயிண்ட் டூல எந்த?
அதுதான் சொல்றேன். இப்போ உங்களுக்கு சொன்னா புரியாது. இப்போ உங்களுக்கு சொன்னா புரியாது.
ஓகே.
நீங்க வந்து இனிஷியல் ஸ்டேஜ்ல இருக்கீங்க. We are in initial stage. நான் சொல்றேன்ல, சில விஷயங்கள் எப்ப சொன்னா புரியுமோ அப்பதான் கிளாஸ் எடுக்க முடியும். இனிஷியலாவே உங்களை எல்லாத்தையும் டம்ப் பண்ணோம்னா முதல் what is ESXi, அது இப்போ ஒரு ஃபீச்சர் நான் சொல்றேன். இதுல வந்து டிஆர்எஸ்னு ஒரு ஃபீச்சர் இருக்குது. அந்த டிஆர்எஸ் ஃபீச்சர் வந்து இதுல இம்ப்ரூவ் பண்ணிருக்காங்கன்னு சொல்றேன். அப்போ what is TRS உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியாதுல்ல, டிஆர்எஸ் என்னன்னு தெரியாதுல்ல. எஸ், யார் டவுட் கேட்டீங்க?
ஆ என்ன பிரதர்? யா, டிஆர்எஸ் தெரியும் பிரதர்.
சரி, நீங்க ஒர்க் பண்ணிருக்கீங்களா நீங்க?
டிஸ்ட்ரிபியூட்டிவ். ஆமா.
ஸோ மேபி ஒர்க் பண்ணாலும் உங்களுக்கு தெரியும். டிஆர்எஸ்ங்கிறது யாருக்கும் தெரியாது, புதுசாக ஜாயின் பண்ணி யாருக்குமே தெரியாது. அப்போ what is TRS நான் சொன்னாதான் அதுல என்னென்ன ஃபீச்சர்ஸ் என்ஹான்ஸ் ஆயிருக்குன்னு அடுத்து அவங்களுக்கு புரியும். சரிங்களா? எடுத்த உடனேயும் ஒரே கிளாஸ்ல எல்லாமே என்னால் என்னால் சொல்ல முடியாது, அது சொன்னா புரியாது. ஸோ என்னோட கிளாஸை நீங்க கண்ணை மூடிட்டு ஃபாலோ பண்ணுங்க. நான் என்ன சொல்றேனோ அதை கண்ணை மூடிட்டு ஃபாலோ பண்ணுங்க. ஒவ்வொரு கிளாஸ்லயா ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஒவ்வொரு டவுட்டும் உங்களுக்கு கிளியர் ஆகும். எல்லாமே நான் ஒரே டைம்ல சொன்னோம்னா டம்ப் பண்ண மாதிரி ஆயிரும், புரியாம போயிடும். அதனால லிமிட்டா நான் சொல்லுவேன், எது சொன்னாலுமே லிமிட்டா சொல்லுவேன். இந்த செஷன்ல இது சொன்னா புரியும், அப்ப இதுக்கு அடுத்த செஷன்ல இதை இது சம்பந்தமா ஒன்று சொன்னா புரியும். நான் வந்து ஒரு சீக்வன்ஸ் படி போவேன். ஒரு டாபிக் எடுக்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு டாபிக் எடுக்கிறேன்னா அப்ப நேத்து டாபிக் ரிலேட்டபிளா எடுப்பேன். அப்ப இன்னைக்கு டாபிக் புரியும். நான் எடுத்தோடனே ஃபீச்சர்ஸ்ல போய் நின்னேன் அப்படின்னா மற்றவங்களுக்கு புரியாது. சரிங்களா? ஸோ ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா உங்களுக்கு போக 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 புரிஞ்சிடும். ஃபீச்சர்ஸ் அப்டேட்ஸ் எல்லாமே லேட்டாக சொல்லி தரேன் நான். ஓகேங்களா?
Okay, thank you brother.
Okay, so.